I am திருநங்கை ஓவியா. நான் வந்து சொந்த ஊர் வந்து திருவண்ணாமலை. நான் வந்து டென்த்து முடிச்ச உடனே நான் வந்து வீட்டில் வந்து சொல்லிட்டேன், எனக்கு இந்த மாதிரி சேஞ்சஸ் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு, நான் திருநங்கையாக மாற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பா, அம்மா, அக்கா, அண்ணன் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டேன். அவங்க வந்து ப்ராப்ளம் பண்ணாங்க. ஒரு அஞ்சு வருஷம் நான் வந்து வீட்லேயும் கொஞ்சம் கடன் பிரச்சனை அப்படின்ற இருக்கிறப்ப, சரி நம்ம வந்து பொறுமையாகவே போகலான்னு சொல்லிட்டு நான் வந்து அப்பா அம்மா கூடயே வந்து சர்வே பண்ணேன். டிரான்ஸ்ன்னு தெரிஞ்ச உடனே சென்னைக்கு கூட்டின்னு வந்துட்டாங்க. சென்னைக்கு கூட்டின்னு வந்து நல்ல நிறைய ஷாப்பில் வந்து ஒர்க் பண்ணேன். டீ கடை, ஹோட்டல், பந்தல் கடை, அதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி நிறைய இடத்த நான் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் நம்ம ஏதாவது ஒரு தொழில் வந்து கையில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டைலரிங்கும் கற்றுக்கிட்டேன். ஒரு ஒன்றரை வருஷம் ஆச்சு நான் இந்த வேலை கற்றுக்கிறதுக்கு வந்து. எனக்கு துணி ஸ்டிச் பண்ணி எனக்கு நான் போட்டுக்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. எனக்கு நானே ஸ்டிச் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. எனக்கு வந்து ஒரு மேம் வந்து அறிமுகமானாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு நான் எதனா லோன் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவங்க வந்து சிறகுகள் திட்டம் வந்து அரேஞ்ச் பண்ணி Cc bank லேருந்து எனக்கு வந்து லோன் அரேஞ்ச் பண்ணி ஐம்பதாயிரம் லோன் கொடுத்தாங்க. அதில் வந்து நான் ரெண்டு மிஷின் வாங்கினேன். மிஷின் வாங்கினோடனே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஆ மிஷின் வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் குரூப் இருக்குது, அதில் நான் வந்து மெசேஜ் பண்ணேன். அவங்களும் ஸ்டிச்சஸ் வந்து அதிகமாக கொடுக்க ஆரம்பித்தாங்க. நான் அது வந்து மாதம் மாதம் லோனும் கட்டிட்டு வரேன். நல்லபடியாக போயிட்டுருக்கு. சிறகுகள் திட்டம் வந்து இன்னும் வந்து நிறைய பேர் நிறைய திருநங்கைகளுக்கு வந்து லோன் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்குன்னு தோணுது. நிறைய இடத்த வந்து நான் போயிட்டு வேலை பார்த்துட்டு இருந்தேன். நிறைய தொல்லைகள், நிறைய எதிர்ப்புகள், நிறைய பொறாமை இருந்துச்சு. இப்போ வந்து நானே சிறகுகள் திட்டம் மூலியமாக வந்து மிஷின் வாங்கி நான் வந்து வேலை பார்த்துட்ருக்கேன். இப்போ வந்து சொந்தமாக வச்சிட்ருக்கேன். நான் மிஷின் வாங்கிட்டேன். இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து நான் வேலை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய நான் வந்து வேலை பார்த்துட்டு இருந்துட்டு நான் இப்போ வந்து நான் எனக்கு நானே ஓனராக இருக்கிறதுனால எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய மிஷின் வாங்கணும்னு ஆசை. கண்டிப்பாக வாங்குவேன். வாங்கிட்டு நிறைய பேருக்கு வேலை தருவேன். வெளியே வேலை பார்த்ததை விட இப்போ வந்து நான் சொந்தமாக வச்சுருக்கிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.